அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. கடலில் மணல் எடுத்து வேண்டினால் நினைத்ததை நிறைவேற்றும் uvari suyambuliga Swamy கதையை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். நமது சுயம்புலிங்க சுவாமி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உவரி கிராமத்தில் வீற்றிருக்கிறார். செந்தூரின் கடலோரத்தில் பிள்ளையும் உவரி கடற்கரையில் தந்தையுமாக அருளாட்சி நடத்துகின்றனர். இத்தகைய சுயம்புலிங்க சுவாமி அவதரித்த கதையை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் பால், தயிர், மோர் ஆகியவற்றை பானைகளில் வைத்து ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி தலையில் சுமந்தபடி ஒரு மூதாட்டி விற்று வந்தார். ஒரு நாள் அந்த மூதாட்டி கடம்ப மர வேருக்கு அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். என்ன பொழப்பு இது, தினமும் பானைகளை சுமந்துக்கிட்டு விற்க வந்தா இந்த கடம்ப வேர் தடுக்கி விழுந்து பானை உடைஞ்சு போகுது, பாலும் தயிரும் தரையில் ஆறா ஓடுது. இதை போய் வீட்டில் அந்த மனுஷன்ட்ட சொன்னா திட்டுவாரு. என்ன பண்ணுவென்று தெரியாம புலம்பிக்கிட்டே வெறுங்கையுடன் வீட்டிற்கு சென்றாள். விவரம் அறிந்த அவளின் கணவர் அந்த கடம்ப மர வேரை அரிவாளால் வெட்ட அப்பகுதியிலிருந்து குபு குபு என்று ரத்தம் பீறிட்டு அடித்தது. அதில் அரண்டு போனவர் தலைதெறித்து ஓடி ஊர் பெரியவரிடம் விவரத்தை தெரிவித்தார். பயத்தில் ஊரே திரண்டது. அப்போது ஊர் பெரியவருக்கு அருள்வாக்கு வந்தது. வந்திருக்குது சிவன் லிங்கமா சுயம்புவா நமக்காக வந்திருக்காரு. உடனே சந்தனத்தை அரைச்சு தடவுங்க, ரத்தம் நின்று விடும் என்று சொல்லி தென்னையும் பனையும் சூழ்ந்த இடத்தில் சந்தன மரத்தையும் காட்டியருளினார். பிறகு சந்தனம் பூசியதும் இரத்தம் வழிவது நின்றது. அதை அடுத்து அங்கேயே கோவில் கட்டி மக்கள் வழிபட்டு வருகின்றனர். மேலும் நமது சுயம்புலிங்க சுவாமிக்கு ஆவுடை பாகம் இந்த கோவிலில் இல்லை என்பதால் ஆதி பரம்பொருள் என்ற பெயரில் பெரியசாமி என்று அழைத்து வருகின்றனர். கடலில் குளித்துவிட்டு அருகில் உள்ள தீர்த்த குளத்தில் நீராடி ஸ்ரீ கன்னி விநாயகரை வணங்கி ஸ்ரீ சுயம்புலிங்கத்தை வேண்டினால் சகல பிரச்சனைகளும் பறந்து வாழ்வில் சந்தோஷமும் நிம்மதியும் பெற்று வாழலாம். மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.